இதுவரை VIJAY பிறந்த நாள் இவ்வளவு ஆர்ப்பாட்டமாக கொண்டாடப்பட்டது இல்லை. கடந்த 22ஆம் தேதி VIJAYின் 43வது பிறந்த நாளை அமர்க்களப்படுத்தினார்கள் ரசிகர்கள். ரஜினியே பெரும் குழப்பத்தில் இருக்கும் இந்த நேரத்தில் VIJAYயை ஒரு குரூப் கொம்பு சீவி விடும் வேலையை பார்த்து கொண்டிருக்கிறது. இது அரசியலுக்கான அஸ்திவாரம் தான் என்று VIJAY ரசிகர்கள் நம்ப ஆரம்பித்து விட்டார்கள். இந்த பிறந்த நாள் கொண்டாட்டம் குறித்து VIJAY MAKKAL IYAKAM அமைப்பின் பொறுப்பாளர் என் ஆனந்திடம் கேட்டோம். நாங்க VIJAY சாரை சந்திக்கிற சமயங்கள்ல இயக்கத்தோட நிகழ்ச்சிகளை நடத்துறதுக்காகவோ நலத்திட்ட உதவிகளை செய்யறதுக்காகவோ எந்த ரசிகரும் யார்கிட்டையும் நன்கொடைன்ற பேர்ல ஒரு ரூபா கூட வசூல் செய்யக்கூடாது. உங்க சம்பாத்தியத்துல உங்க குடும்பத்தோட செலவு போக மிச்சம் இருக்க பணத்துல செலவு செய்யுங்கன்னு தான் எங்களுக்கு அறிவுரை வழங்குவாரு. ஒரு சில தீவிரமான ரசிகர்கள் உணர்ச்சி வசப்பட்டு கைய கத்தியாலேயோ பிளேடாலேயோ கீறிக்குவாங்க. அந்த சமயத்துல என்ன அந்த ரசிகரோட வீட்டுக்கு போக சொல்வாரு. என் செல்போன் மூலமா அந்த ரசிகருக்கு ஆறுதலும் அறிவுரையும் சொல்வாரு. தமிழ்நாட்டுல மட்டும் 63,000 VIJAY மக்கள் இயக்க அமைப்புகள் இருக்கு. ஒவ்வொன்றையும் குறைஞ்சது 25 உறுப்பினர்கள் இருக்காங்க. தமிழ்நாட்டுல ஒவ்வொரு குடும்பத்திலையும் யாராவது ஒருத்தர் நிச்சயம் VIJAY சார் மேல அன்பு கொண்டவரா இருக்காங்க. சின்ன சின்ன ஊர்கள்ல கூட VIJAY சாரை நேசிக்கிற குடும்பத்தினர் இருக்காங்க. திருமணம் நடக்கிற முகூர்த்த நாள்ல பெருநகரங்கள்ல குறைஞ்சது 10 கல்யாண மண்டபங்கள்ல VIJAY சாரோட பிரம்மாண்டமான பேனர்களை வச்சிருப்பாங்க. அந்த பேனர்ல VIJAY மக்கள் இயக்கத்தோட பேரோ நிர்வாகிகள் பேரோ இருக்காது. எங்க இயக்கத்துல உறுப்பினரா இல்லாத குடும்பத்தினர் கூட VIJAY சார் மேல கொண்ட பாசத்தால பேனர் வச்சுட்டு வராங்க. இதுக்கெல்லாம் காரணம் அவர் யாரையும் மனசு புண்படும்படி பேச மாட்டாரு. நிறைய பேரோட கல்வி மருத்துவ செலவுக்கு தனிப்பட்ட முறையில உதவுறாரு. மொத்தத்துல ஒரு நல்ல தலைவருக்கான தகுதிகள் எல்லாமே அவருக்கு இருக்கு என்று VIJAYின் அரசியல் பிரவேசத்தை மறைமுகமாக உறுதி செய்கிறார். அரசியல் பிரவேசம் குறித்து VIJAY முடிவெடுப்பார். VIJAY மக்கள் இயக்கத்தின் நிறுவன தலைவர் நான். அந்த இயக்கத்தில் உள்ள லட்சக்கணக்கான இளைஞர்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறேன் என சில நாட்களுக்கு முன்பு சொல்லி பரபரப்பு ஏற்படுத்தினார் VIJAYின் தந்தை இயக்குனர் எஸ்.ஏ. சந்திரசேகர். அவரிடம் பேசினோம். VIJAY உழைச்ச உழைப்பு, அவருக்கு ஏற்பட்ட சிரமங்கள், தடைகளை எல்லாம் தாண்டி தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள நடத்தின போராட்டம் எல்லாம் தான் இன்னைக்கு அவரை உங்க முன்னாடி ஒரு தலைவனா நிறுத்தியிருக்கு. இந்த பிறந்த நாள VIJAY மக்கள் இயக்கத்தினர் தமிழ்நாடு முழுக்க ரொம்ப விமர்சையா கொண்டாடினதை தெரிஞ்சு சந்தோஷப்பட்டேன். என்கிட்ட போன்லயும் அவங்களோட மகிழ்ச்சியை பகிர்ந்துகிட்டாங்க. சினிமா உலகத்திலயும் சரி, பொது வாழ்விலையும் சரி, VIJAYயோட புகழ் செல்வாக்கு நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு வர்றத பார்க்கும்போது ஒரு தந்தையா நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன் என நெகிழ்ந்தார். VIJAYின் 43வது பிறந்த நாள் அன்று அவர் ஷூட்டிங்கில் கலந்து கொண்டாரா அல்லது ஆரவாரமாக நடைபெற்ற பிறந்தநாள் விழாவுக்கு விசிட் செய்தாரா என்று MERSAL திரைப்படத்தின் தயாரிப்பாளர் முரளி ராமசாமியிடம் கேட்டோம். VIJAY சாரோட பர்த்டே அன்னைக்கு MERSAL படத்தோட ஷூட்டிங் நடந்துச்சு. ஆனா அன்னைக்கு வேற நடிகர்கள் நடிக்கிற காட்சிகளை ஷூட் பண்ணியிருந்தோம். சென்னை நீலாங்கரையில இருக்க அவரோட வீட்டுக்கு போகும்போது வழி முழுக்க VIJAY சாரோட பிரம்மாண்டமான பேனர்களை பார்த்தேன். கொடிகள் தோரணங்கள் கட்டி மைக் செட்ல அவரோட பட பாடல்களை ஒளிபரப்பிக்கிட்டு இருந்தாங்க ரசிகர்கள். வீட்டுக்குள்ள போனா வீடே அமைதியா இருந்துச்சு. VIJAY சார் மனைவி குழந்தைங்களோட பேசிக்கிட்டு இருந்தாரு. நான் பொக்கே கொடுத்து பிறந்தநாள் வாழ்த்து சொன்னேன். என் கைகளை புடிச்சுக்கிட்டு நெகிழ்ச்சியோட நன்றி சொன்னாரு VIJAY என்கிறார். இதிலிருந்து இளைய தளபதி தளபதியாகி போருக்கு தயாராகிவிட்டார் என்று தெரிகிறது.
மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.